My dear friends, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் தானியேல் 12:3 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். My dear friends, இந்த வசனத்தை படிக்கும்போது அநேகரை நீதிக்கு நம்ம வழி நடத்தும் பொழுது நம்ம பிரசங்கம் மூலமாக இல்லைன்னா ஆண்டவருடைய வார்த்தையை டைரெக்டாக அவங்களுக்கு சொல்லும் போது தான் அவங்கள நீதிக்குள்ளே நம்ம வழி நடத்த முடியும் அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை யோசிக்கிறோம். மேபி ஒரு பாடல் மூலமாகவோ இல்லைன்னா ஆண்டவரோட வார்த்தையை அவங்களுக்கு பகிர்ந்து கொள்வதாகவோ இல்லைன்னா ஆண்டவரை பற்றி சொல்கிறதுல தான் இந்த நீதியை பற்றி அவங்க தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை யோசித்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நிறைய முறை மக்கள் நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து இந்த நீதியின் வழியே அவங்க அறிந்து கொள்வார்கள். எப்படி ஒருத்தவங்க உண்மையாக வாழ்கிறாங்க, கஷ்ட நேரத்துலையும் ஆண்டவரை விடாமல் உண்மைக்காக அவங்க உழைக்கிறாங்க, உண்மைக்காக நிற்கிறாங்க, ஆண்டவரின் வார்த்தையை அந்த கஷ்டமான நேரத்துலையும் இக்கட்டு சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காம கரெக்டாக அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நீதியின் வழியை அவங்க நம்ம வாழ்க்கையில் மற்றவங்க பார்த்து புரிஞ்சு கொள்ள முடியுது. மற்றவங்களுக்கு உதவி செய்யும்போது, மற்றவங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை நம்ம வாழ்க்கை மூலமாக பகிர்ந்து கொள்ளும் போது அதை அவங்க அறிந்து கொள்கிறார்கள். இதே போல தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை மூலமாக எப்படி மற்றவங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை காமிச்சாங்க, நீதியின் வழியை காமிச்சாங்கன்னு பார்க்கும்போது ஏமி கார்மைக்கல் அப்படின்ட்டு ஒரு ஐரிஷ் மிஷினரி இருந்தாங்க. அவங்க 1895ல் இந்தியாவுக்கு வந்து 55 வருஷம் அவங்க ஊருக்கு போகாமல் இந்தியாவில் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க ஊழியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இளம் பெண்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறவங்கள காப்பாற்றி அவங்க ஒரு சேஃப் பிளேஸ், ஒரு பாதுகாப்பான இடத்துல அவங்கள எடுத்து வளர்த்து அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து ஆண்டவருடைய அன்பை அவங்களுக்கு பகிர்ந்து கொள்வது தான் அவங்களோட ஊழியமாக இருந்துச்சு. அவங்களுக்கு தேவையான ஒவ்வொரு உதவியும் கொடுத்து அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு, நீங்கள் விலையேற பெற்றவர்கள் அப்படின்ட்டு அந்த அன்பை அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க வளர்ந்து இதை அவங்க விசுவாசித்து அவங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவங்க நீதியுள்ள வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாங்க. ஸோ அதே போல் நிறைய பெண்களை அவங்க காப்பாற்றினாங்க. ஒரு ஆபத்தான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த லோக்கல் அதிகாரிகள்கிட்ட அவங்க மாட்டியிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கலாம். ஆனாலும் அவங்க தொடர்ந்து இந்த ஊழியத்தை செஞ்சு கொண்டே இருந்தாங்க. அந்த பெண்களை நான் காப்பாற்றணும், எப்படியாவது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மிஷனோடு இருந்ததுனால இதை அவங்க தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருந்தாங்க. நாட்கள் போக போக தோனாவூர் ஃபெலோஷிப் அப்படின்ட்டு ஒன்று ஆரம்பித்து இந்த நிறைய பெண்களை அவங்க இந்த பாதுகாப்பான இடத்துல வைத்து வளர்க்க ஆரம்பித்தாங்க. அண்ட் இந்த ஃபெலோஷிப் இன்னைக்கு வரைக்கும் அது நடந்து கொண்டு இருக்குது. ஒரு பாதுகாப்பான இடமாக இருக்குது. ஆண்டவருடைய அன்பை கற்றுக்கொண்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு நிறைய ஸ்கில்ஸ் கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வளர்ந்த பிள்ளைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அவங்க வாழ்க்கைக்கு கிடச்சிருக்குது. அண்டு ஆண்டவருடைய அன்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அண்ட் ஒரு நீதியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபெலோஷிப் நடந்து கொண்டு இருக்குது. என்னதான் நூற்றுக்கணக்கான வருடங்கள் கடந்து சென்றாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த நேம் இன்னும் நிற்கிது. இதே போல் நீங்களும் மற்றவங்கள நீதிக்கு வழி நடத்தும் பொழுது ஆண்டவர் உங்களை நட்சத்திரங்களை போல பிரகாசிக்க செய்வார். அது என்றென்றைக்கும் பிரகாசிக்கும் அளவுக்கு ஆண்டவர் செய்வார். எப்படி ஏமி கார்மைக்கேலுடைய ஃபெலோஷிப் இன்றைக்கு வரைக்கும் அவங்களோட ஊழியம் இன்னும் நிற்கிதோ, அதே போல் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையும் மாற்றுவார். உங்களை பிரகாசித்து கொண்டே இருக்க செய்வார். அண்ட் நீங்கள் யாருக்கெல்லாம் ஆண்டவருடைய அன்பை பற்றி, அவருடைய நீதியை பற்றி நீங்கள் பகிர்ந்து கொள்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையும் இதே போல் பிரகாசிக்க ஆண்டவர் செய்வார். ஸோ இன்றைக்கு நீங்களும் இந்த மிஷனுக்கு அர்ப்பணிங்க. ஆண்டவரே, நான் என் வாழ்க்கை மூலமாக, நான் செய்கிற உதவி மூலமாக, நான் செய்கிற ஊழியம் மூலமாக நிறைய பேர் நீதிக்கு வழி நடத்த வேண்டும் சுவாமி. அது மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அவர்கள் எல்லா நட்சத்திரங்களைப் போல இந்த உலகத்தில் பிரகாசிக்க வேண்டும் அப்படின்ட்டு இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்க. ஆண்டவர் கண்டிப்பாக உங்களையும் நீங்கள் யாரெல்லாம் வழி நடத்துகிறீங்களோ அவர்களையும் பிரகாசிக்க செய்வார். இப்பொழுதும் நம்ம ஜெபிப்போமா? ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்ருக்கிறவங்க யாரெல்லாம் இந்த கமிட்மெண்ட்டை அவர்கள் செய்கிறார்களோ, நான் இதை என் வாழ்க்கையில் நான் செய்ய ஆரம்பிக்கணும், என் வாழ்க்கை மூலமாக மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும், ஒரு எடுத்துக்காட்டாக நான் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாரும் அப்பா. அவர்களுக்கு தேவையான ஒவ்வொரு வாசலும் திறந்து வையும் சுவாமி. யார்கிட்ட பேச வேண்டும், எங்கே செல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்தையும் நீரே வழி நடத்தி கற்றுத்தாரும் அப்பா. நீதியின் பாதையில் அவர்களை வழி நடத்த கிருபை தாரும் சுவாமி. அதற்கேற்ற அதிகாரத்தை தாரும் அப்பா. அதற்கேற்ற பலனை தாரும் அப்பா. அதற்கேற்ற ஞானத்தை தாரும் சுவாமி. உமக்காக பிரகாசிக்க அவர்களுக்கு உதவி செய்யும் அப்பா. அந்த கிருபையை தாரும் சுவாமி. அதற்கு அவர்களை உயர்த்தி வையும் அப்பா. ஒரு தைரியத்தை தாரும் அப்பா. ஒரு மதிப்பை தாரும் சுவாமி. அவர்கள் எங்கே நடந்து சென்றாலும் உம்முடைய வாசனையை வீசிக்கொண்டே இருக்கட்டும் சுவாமி. நீர் அவர்களை அப்படி மறுரூபமாக்கும் அப்பா. உம்மை போல அவர்கள் இருக்க கிருபை தாரும் அப்பா. உம்முடைய அன்பை வெளிப்படுத்த கிருபை தாரும் அப்பா. அவர்களை இன்றைக்கு பயன்படுத்தும் சுவாமி. அவர்களை நட்சத்திரங்களைப் போல என்றென்றைக்கும் பிரகாசிக்க கிருபை தாரும் அப்பா. யாரெல்லாம் அவர்கள் நீதிக்குள்ள வழி நடத்துகிறார்களோ அவர்களும் பிரகாசிக்க உமக்காக ஜொலிக்க கிருபை தாரும் சுவாமி. அவர்கள் உம்முடைய மகிமைக்காக வாழட்டும் அப்பா. உம்முடைய அன்பில் வளரட்டும் சுவாமி. இதை நீரே செய்யும் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
ಕಳೆದುಕೊಳ್ಳಬೇಡಿ.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த 2025ஆம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்களை நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸ்ஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. தினகர் இன்னைக்கு பண்ணதே நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு 2008 மேரேஜ் ஆச்சு. 6 வருஷமாக குழந்தை இல்லை. 2013 இங்கே பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸ்ஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. 2014 முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை 13ஆம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை 13 எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு 9487846601 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.